Vetrimaaran ஓட viduthalai part two வெளியாகியிருக்கு. இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே தெளிவாக வந்து காட்டிட்டாங்க. ஸோ எந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு இந்த படம் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த படம் ஏ சர்டிஃபிகேட் படம் தான். குழந்தைகளை வந்து இந்த படத்துக்கு நீங்கள் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போக முடியாது. ஏன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் தான் வந்து தேட்டரில் அலோவ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட தொடர்ச்சியாக தான் இந்த படம் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் சேதுபதியை பெருசாக வந்து காட்டியிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் தான் வந்து காட்டியிருப்பாங்க. பட் அதிலே வந்து அவர் நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். பட் இந்த படத்தில் விஜய் சேதுபதி பற்றி அவர் யார், அவர் எதுக்காக வந்து போராடுறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து அதிகமாக வந்து காட்டியிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர்லேயே நிறைய இடங்கள்ல வந்து ஒடுக்கப்பட்டவர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் இது வந்து ஒரு ஜாதி படமாக இருக்கும், வழக்கமான ஜாதி படம் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஆக்சுவலாக ஒடுக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஜாதி மட்டும்தான் வந்து சொல்கிறாங்க. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற எல்லா ஜாதியுமே வந்து ஒடுக்கப்பட்டவராக தான் வந்து மாறிட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ கோயிலுக்கு போகணும் அப்படின்னா வந்து அது தெரியுது பாரு தூரமாக, அதுதான் சாமி, தூரத்துலேருந்து பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாருக்குமே வந்து காட்டுறாங்க. ஸோ கருவறைக்குள்ளார விட மாட்டேன் அப்படின்றத விட அதுக்கு முன்னாடி உள்ள ரூம்லேயே வந்து இப்போ யாரையுமே வந்து விடுறது இல்லை. அப்படி பார்க்கும்போது வந்து இப்போ எல்லாருமே வந்து ஒடுக்கப்பட்டவர் தான். அதனால் இது ஒரு ஜாதி படம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தனியாக வந்து பிரித்து பார்க்க தேவையில்லை. படம் எடுத்திருக்கிற விதம் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா சூப்பராக வந்து கொண்டு போயிருக்காங்க. படத்தை படமாக மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது ஒரு சூப்பரான ஒரு படம் தான். பட் ஒரு சில சீன்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி பயமாக தான் வந்து இருக்கும். ஏன்னா வந்து எல்லாமே வந்து ரொம்ப ரியலாக வந்து எடுத்திருக்காங்க. மொத்தத்தில் இது ஒரு நல்ல படம் தான். பட் இருந்தாலும் இது ஒரு ஏ படம், அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து படத்துக்கு போனீங்க அப்படின்னா வந்து படம் நிச்சயமாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். நல்ல ஃபேமிலி கதையாக சண்டைலாம் இல்லாமல் நல்லா பீஸ்ஃபுல்லாக காமெடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த படத்தில் அதெல்லாம் வந்து இருக்காது. ஸோ அதனால் அந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக செட் ஆகாது.